விவசாயிகள், நெசவாளர்கள், விசைத்தறியாளர்கள், செங்கல் உற்பத்தியாளர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர் சார்பாகவும் எங்களது மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்று, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு நல்லா தெரியும், அண்ணன் எடப்பாடியார் அவர் இருக்கும்போது தான் கோயம்புத்தூர்ல எல்லா திட்டம் கொடுத்தார். அத்திக்கடவு திட்டம்லாம் 70 ஆண்டு காலமாக எல்லாமே எதிர்பார்த்துட்டு வருமா வருமான்னு சொல்லி அந்த திட்டத்தை முழுமையாக நிதியை ஒதுக்கி அந்த திட்டத்தை தந்து இன்னைக்கு ஒவ்வொரு குளத்துக்கு வந்துட்டு இருக்குது. அதே போல அதிகமான பாலங்கள், சாலைகள், கூட்டுக்குண்டு திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு, இன்னைக்கு கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்துக்கு மட்டும் 6 புதிய கல்லூரி என்று அவருடைய தந்த திட்டங்கள் பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கும். அதான் ஒரே வார்த்தையில் 50 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை 5 ஆண்டுகள் தந்த அற்புத தலைவராக முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாம் பொதுவானவங்க நீங்கெல்லாம். இந்த 4.5 வருஷத்துல எந்த திட்டமே வரல. அது மட்டுமல்ல, செங்கல் கால்வாய் அண்ணன் முதலமைச்சராக இருக்கிற நடந்துட்டு இருந்தது, இன்னைக்கு அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இழந்துட்டாங்க. இன்னைக்கு எல்லாருமே நின்றுட்டாங்க. அதே போல இன்றைக்கு விவசாயிகளுக்கு அப்படித்தான். இன்னைக்கு 12,000 கோடிக்கு மேல் தள்ளுபடி பண்ற அற்புதமான தலைவராக முதலமைச்சராக அன்னைக்கு இருந்தார். அது மட்டும் இல்ல, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டும் வந்து அவர் அறிவிச்சார், இங்கேயே வந்து அறிவிச்சு அதை இந்த அரசு கிடப்பில் போட்டாங்க. ஆகவே இந்த திட்டங்கள் எல்லாம் தந்து நம்முடைய கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல 234 தொகுதிக்கும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று இன்றைக்கு நம்முடைய மேட்டுப்பாளையம் தொகுதியில தான் கோவை மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு நம்முடைய வனபத்திரிகாலயம்மன் சன்னதியில அம்மனை வேண்டிட்டு தான் இதை ஆரம்பிக்கிறாரு. கண்டிப்பாக இது முடியும் பொழுது புனித ஜெயின்சாட் கோட்டையில் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அப்பொழுது நீங்கள் என்னென்ன எண்ணங்களை வந்திருப்பீங்க, நிறைய கோரிக்கைகள் வந்திருப்பீங்க, அந்த கோரிக்கையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் போல் அல்ல, சொன்னதை செய்யக்கூடிய முதலமைச்சராக இருந்தார். இனி வருகின்ற காலத்தில் முதலமைச்சராக இருப்பார் என்று கூறி இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வருக என்று வரவேற்று எங்களது சார்பாக நம்மளது மாவட்ட செயலாளர் அருமையனன் சட்டமன்ற உறுப்பினர் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற அருண்குமார் அண்ணன் சார்பாகவும், இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையனன் AK Selvarajan சார்பாகவும், இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர் சார்பாக நம்முடைய நத்தம் விஸ்வநாதன் வந்திருக்கார், தம்பிதுரன் வந்திருக்காரு, அதே போல பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்காரு, இன்னும் நல்லா எல்லா சட்டமன்ற உறுப்பினர் போல இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சார்பாக உதயகுமார் அண்ணன் இருக்காரு, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு, ஓகே சி அண்ணன், சேம் அண்ணன், சிவசாம அண்ணன், இங்க வந்திருக்கக்கூடிய ஜெயராம், அதே போல நம்முடைய சூலூர் எம்எல்ஏ அத்தனை பேர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். ஃபர்ஸ்ட் விவசாய சார்பாக ஒரு 2 பேர் கருத்து சொல்லுங்க, அப்புறம் அப்படி அதுக்கப்புறம் செங்கல், அப்புறம் விசைத்தறி, அப்படி வரிசையா.